Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம சவுச்சவுக்காயில், சவுச்சவுக்காயின்னு சொல்லுவாங்க, மேராக்காயின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு வெள்ளை கூட்டு செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மேராக்காய் ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு குட்டி தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா 50 கிராம் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா 4, வெள்ளைப்பூண்டு 2, சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து இது நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் மட்டும் விட்டேன். ஒரு 3 நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கேன். இப்போ நம்ம சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. என்னோடய யூடியூப் சேனல் எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது இன்னும் மற்றவங்க பார்க்குறதுக்கும் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்க பார்க்குறதுக்கும் யூஸாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணும்போது அது இதாகும். அதே மாதிரி எல்லோரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மேராக்காய் எடுத்து நம்ம குட்டி குக்கரில் போடலாம். நான் அலசி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதுகையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு ஓரளவுக்கு. இதையும் நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு அப்படி விரவிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டால் போதும். தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம், ஏன்னா காயிலே தண்ணி இருக்கும். அதனால் இப்படி வச்சுட்டு நல்லா விரவிட்டு ஒரு விசில் சின்ன அடுப்பில் தான் நான் வைக்கிறேன். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆவி வந்தோடனே விசில் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம காய் பருப்பு எல்லாம் போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ விசில் அடங்கிருச்சு. விசில் எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி அப்பவும் இருக்குது. நம்ம தண்ணியே ஊற்றலை, கொஞ்சம் தண்ணி இருக்குது. நம்ம அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, தேங்காய் எண்ணெய் வந்து வெறும் தேங்காய் மட்டும்தான் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிறோம். அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு இப்படி கிண்டிக்கலாம் நல்லா. லைட்டாக கொதி வரட்டும்.
இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கிறேன். உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். அது ஒரு நம்ம வெள்ளை கலராக வைக்கிறனால அவியலோட டேஸ்ட் வரணுங்கிறக்காக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நான் வந்து காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், கல் உப்பு. அதை வீடியோ எடுக்க முடியல. அதனால் நீங்கள் வந்து காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா என்னென்னு பாருங்கள். உப்பு தேவை அப்படின்னா நீங்கள் பொடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது கொதி வந்துருச்சு. கொதி வந்து நம்ம என்ன பண்ணிடலான்னா கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களோட தேவைக்கு பார்த்துக்கோங்க, சரிங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். கடுகு வெடித்தோடனே நம்ம அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். தாளிச்சு நல்லா முருகலாயிடுச்சு. நம்ம வந்து தாளித்து அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்ல ஒரு மணம் வரும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து அப்புறம் நம்ம கிண்டிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்ருங்க. அருமையான மேராக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மதியம் வச்சுட்டு நைட்டுக்கு வந்து நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப குட்டி தக்காளி தான் போட்டிருக்குறோம், சரிங்களா? நீங்களும் இதை வீட்டில் இருந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. எப்போவும் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.